இப்போ நீங்கள் பார்க்குறது நெய் பழம். நெய்யில் ரோஸ்ட் பண்ணின நெய் பழம். இது எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். சூப்பரான டேஸ்ட்டில் நெய் பழம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பழத்தை அப்படியே தானே சாப்பிடுவாங்க, இது எதுக்கு நெய் பழம்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? அதுதாங்க இதில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமே. நெய் பழம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செய்கிறது ரொம்பவே சிம்பிள் தான். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சுவைச்சு சாப்பிடுவாங்க. இது பழமாகவும் சாப்பிட்லாம், அதை நீங்கள் ரோஸ்ட் பண்ணி நெய் பழமாகவும் சாப்பிட்லாம், மோதகமாகவும் செய்யலாம். இந்த பழத்தை நீங்கள் அப்படியே சாப்பிட்லன்னா நல்லா மேஷ் பண்ணிக்கிட்டு stuffingaவும் பயன்படுத்தலாம். மோதகம் செய்வோம் இல்லையா, அரிசி மாவு நல்லா பிசைஞ்சிட்டு உள்ளே ஸ்டஃப் பண்ணி வாழை இலையில சுற்றியும் வேக வைக்கலாம். அப்படியே கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிட்டும் வேக வைக்கலாம். இந்த நெய் பழத்தோட ரெசிபீஸு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸோட இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய கொழக்கட்டை மோதகம் ரெசிபி போட்டிருக்கோம். அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். விநாயகர் சதுர்த்தி வர்றதுனால உங்களுக்கு அந்த மோதகம் ரெசிபீஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இந்த மாதிரி சட்டுன்னு செய்யக்கூடிய இன்ஸ்டன்டான ரெசிபீஸ் நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கோம். வீடியோவை பார்த்துட்டு ஷேர் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். வாங்க ரெசிபி பார்த்துடலாம். இந்த ரெசிபிக்கு ஒரு நீட்டமான நேந்திரம் பழம், ரொம்ப கனிஞ்சும் இல்லாமல் ரொம்ப காயாகவும் இல்லாமல் சாப்பிட்ற பக்குவத்தில் எடுத்துக்கோங்க. அப்போ ரோஸ்ட் ஆகிறதுக்கு நல்லாயிருக்கும். அதை தோல் உரிச்சிட்டு ஸ்லைசஸ் பண்ணிக்கலாம். அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை அப்படியே ஃபுல்லாக நீங்கள் ஒரே பர்பஸ் நெய் பழம் தான் பண்ண போகிறீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைசஸ் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தின்னாகவும் இருக்காமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் கட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் இன்ச்சு, நான் இப்போ காமிக்கிற மாதிரி ஒரு கால் இன்ச்சு இருக்க மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த பழத்தில் ரெண்டு ரெசிபி பண்ண போகிறேன். அதில் இன்னொரு ரெசிபி என்னங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது இன்ட்ரெஸ்டிங்கான வித்தியாசமான ரெசிபி, இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அந்த ரெசிபி நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், அதுவுமே அட்டகாசமாக இருந்தது. இருக்கட்டும், நம்ம இப்போது ஸ்லைஸ் பண்ணின ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதை வச்சு நெய் பழம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சட்டுன்னு செய்யக்கூடியதான், ரொம்ப எஃபர்ட் எதுவுமே கிடையாதுங்க. பேனை சூடு பண்ணிக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த நேந்திரம் பழம் நெய்யில் ரோஸ்ட் ஆகும்போது ரொம்ப அட்டகாசமான ஒரு மனம் சுவையோடு நமக்கு சூப்பராக இருக்கும். நேந்திரம் பழம் ரொம்ப வழுவழுன்னு இருக்காது. அதனால் நேந்திரம் பழத்தில் இது நல்லா கிறிஸ்பாக கிடைக்கும். வேறு சாதாரணமாக நம்ம கிடைக்கிற பழங்களில் செய்யும்போது அந்தளவு கிறிஸ்ப்னஸ் கிடைக்காது, உள்ளே வந்து கொல கொலன்னு இருக்கும். நேந்திரம் பழத்தில் அந்த மாதிரி இருக்காது. நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்க இந்த பழத்தை அப்படியே ரவுண்டாக சேர்த்து விட்ருங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சேர்த்து விட்ருங்க. அப்போது உங்களுக்கு திருப்பறத்துக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் எல்லா பழத்தையும் சேர்த்து விட்டுறேன். சேர்த்துட்டு இது அப்படியே ஒரு நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில், ரொம்ப ஸ்மோக் வர மாதிரி புகை வர மாதிரி நெய் காஞ்சிடக்கூடாது.
கருகிடும் கீழே. அதனால் நெய்யை சேர்த்த உடனேயே இதை ரவுண்டாக சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிங்க அப்படின்னா நல்ல கோல்டன் கலரில் ரோஸ்ட் ஆகும். இப்போ நான் உங்களுக்கு திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் பார்க்குறதுக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு மிதமான தீயில் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இது ஒரு ஸ்பூன் கீழையே அழகாக வெந்துடும். அதிகமாக நீங்கள் நெய்யில் ஷாலோ ஃப்ரை, டீப் ஃப்ரையெல்லாம் பண்ணணுங்கிறது கிடையாது. ஒரு ஸ்பூன் அந்த வாசத்துக்கு அந்த நெய்யை வந்து அப்போ பழம் அப்படியே நல்லா உறிஞ்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு. பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குது. பார்த்த உடனே எடுத்து சாப்பிடணும்னு தோணக்கூடிய அளவில் பிரமாதமாக இருக்குது. இது எப்படி பரிமாறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை அப்படியேவும் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா வெல்லம் இருக்கு இல்லையா, அதை நல்லா தட்டிட்டு அதை தொட்டு சாப்பிடலாம். இது நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு தூவிட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்ததாக நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது இந்த நேந்திரம் பழம் மோர் குழம்பு. இது ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இது செய்கிறதுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். இனிப்பு, உப்பு, புளிப்பு, காரம்னு இது ரொம்ப சுவை அட்டகாசமாக இருக்கும். நம்ம காய்கறிகளை கிழங்கு வகையை வச்சு மோர் குழம்பு பண்ணியிருக்கோம். நேந்திரம் பழத்தை வச்சு மோர் குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ரெசிபியும் நான் அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ண போகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். நெய்யில் ரோஸ்ட் பண்ண அந்த நேந்திரம் பழத்தோட சர்க்கரையும் ரோஸ்ட் பண்ண நட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ரேண்டமாக மேஷ் பண்ணிவிடுங்க. மேஷ் பண்ணிவிட்டு கொழுக்கட்டைக்கு stuffinga பயன்படுத்துங்க. மோதகம் ரொம்ப சூப்பராக இருக்கும், மணமாக அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி விதவிதமான மோதகம் ரெசிபியோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். சுவை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.